நம்ம தமிழ்நாட்டில் இந்து சமய அறநிலைத்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான நியூ ரெக்ரூட்மெண்ட்டை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்மனெண்ட்டான ஜாப் தான், எந்த வித எக்ஸாமும் கிடையாது. அண்ட் அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஃபீஸும் கிடையாது அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா tenth, plus two, diploma, degree நீங்கள் எது படிச்சிருந்தாலும் இந்த ஜாபுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் மூலியமாவோ அல்லது ஆஃப்லைன் மூலியமாவோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றது இவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணுறது, இதுக்கான மந்த்லி சேலரி என்ன, இது இன்க்ரீஸ் ஆகுமா ஆகாதா அப்படின்றத நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அதோட நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமும் உள்ளே வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாபோட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதோட நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், இந்து சமய அறநிலையத்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாபோட அஃபிஷியல் லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ண போதும், டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துருவீங்க. இதுக்கான அப்ளிகேஷன் வந்து எங்கேருந்து டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்கோவில் பணியாளர் காலி பணியிடங்கள் அறிவிப்பு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ஸ்க்ரோல் ஆகும். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ண போதும் நமக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆயிரும். இது டேரெக்டாக எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலைத்துறையில் அருள்மிகு ராமசுவாமி திருக்கோவிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ராமேஸ்வர வேலைவாய்ப்பு அறிவிப்பு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் இருக்கிற கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில பணியிடங்கள் வந்து காலியாக இருக்குது. அந்த காலி பணியிடங்களை பூர்த்தி செய்வதற்காக இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. இது எப்போ வரைக்கும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஈவினிங் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்களை வரவேற்கப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அண்டு இதுக்கு என்னென்ன ஜாப் வந்து வெளியிட்டிருக்காங்க, என்னென்ன சேலரி வந்து இருக்குது, எவ்வளோ ஏஜ் லிமிட்டு அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தமிழ் புலவருக்காக உங்களுக்கு ஒரு வேக்கன்சி வந்து காலியாக இருக்குது. இதுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறநூறுபா வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி இருக்கும். இதுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து படிச்சிருக்கணும். ஏதாவது ஒரு பல்கலைக்கழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ் பாடத்தில் பிலிட்டோ அல்லது பிஏ பிஏ தமிழோ அல்லது எம்ஏ தமிழோ அல்லது எம்லிட் தமிழோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிச்சிருந்தா நீங்கள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பதிவின் திறன் வந்து உங்ககிட்ட இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிளம்பருக்காக உங்களுக்கு ஒரு வேக்கன்சி வந்து காலியாக இருக்குது. பதினெட்டாயிரத்தி பதினெட்டாயிரம் ரூபாயிலிருந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி இருக்கும். இதில் ஏதாவது ஒரு அரசு அங்கீகாரம் பெற்ற தொழில்நுட்ப பயிற்சி நிறுவனத்தில் நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஐடிஐ நீங்கள் படிச்சிருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் பிளம்பருக்கான சான்றிதழை வந்து பெற்றிருக்க வேண்டும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளம்பருக்கான அப்ரண்டிஸ் கோர்ஸ் நீங்கள் முடிச்சிருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா காவலர் செக்யூரிட்டி கார்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வேக்கன்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து ஐம்பதாயிரத்தி நானூறுரூபா வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கருணை இல்லம் காப்பாளர் செக்யூரிட்டி கார்டுக்காக ஃபீமேல் கேண்டிடேட்ஸ்க்காக ஒரு வேக்கன்சி வந்து காலியாக இருக்குது. அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலேருந்து ஐம்பதாயிரத்தி நானூறுரூபா வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி இருக்கும். இந்த ரெண்டு ஜாபுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் வந்து எந்த ரிக்குவயர்மெண்ட்டும் கிடையாது அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா துப்புரவாளர் பணியாளருக்கு வந்து இருபத்தேழு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் தூர்வை ஸ்வைப்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தாறு வேக்கன்சியும் அண்ட் கால்நடை பரிமாறி அதாவது பராமரிப்புக்காக வந்து பார்த்தீங்கன்னா காசோலைக்காக ரெண்டு வேக்கன்சி வந்து காலியாக இருக்குது. இந்த ஜாபுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு விதமான பதவிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துலேருந்து முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் உங்களுக்கு மேக்ஸிமம் பே லெவலில் வந்து இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாவே போதும், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆஃப்லைன் மூலிமா தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணி ஆகணும். அதுக்கான அட்ரஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கீழவே வந்து திருக்கோவில் அட்ரஸும் வந்து கீழவே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. இது அப்ளிகேஷன் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணணும், யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், யாரெல்லாம் அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்றத பார்க்கலாம். யாரெல்லாம் அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி யாராவது உங்ககிட்ட இருக்குது அப்படின்றவங்க வந்து அப்ளை பண்ணக்கூடாது. ஊனமுற்றோர் இந்த மாதிரி இருக்கும், ஹேண்டிகேப்டாக இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஈவினிங் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணி ஆகணும். அதுக்கு மேலே வர்ற அப்ளிகேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரிஜெக்ட் பண்ணிடுவோம் அப்படின்றதையும் இவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அப்ளை பண்ணுற போது இந்த ஜாபுக்கு தேவையான அனைத்து சான்றிதழும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன என்ட்ரி பண்ணியிருக்கீங்களோ அத்தனை சான்றிதழும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜெராக்ஸை வந்து காப்பி வந்து இதில் அனுப்புகிற மாதிரி இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அண்ட் இதுக்கான விண்ணப்பத்தை வந்து எப்படி நீங்கள் டவுன்லோட் பண்ணணும், எங்கேருந்து டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே வந்து லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணவே போதும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணவே போதும். நெக்ஸ்ட்டு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே என்ட்ரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணி உங்களுடைய சிக்னேச்சரை வந்து போட்டு அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரரின் பெயர், நீங்கள் யார் விண்ணப்பிக்கிறீங்களோ அவங்களுடைய பெயரை வந்து நீங்கள் இதில் என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் தகப்பனார் பெயர், அண்ட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த ஜாபுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுடைய மொபைல் நம்பர், சரிங்களா, உங்களுடைய ஒர்க்கிங் மொபைல் நம்பர், உங்களுடைய பர்மனெண்ட் அட்ரஸ் வந்து நீங்கள் என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும்.
டிஸ்ட்ரிக்டை வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய போஸ்ட், உங்களுடைய சிட்டி, உங்களுடைய டோர் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட்டுன்னு கொடுத்தாவே போதும். உங்களுக்கான அட்மிட், அதாவது சப்மிட்டுன்னு கொடுத்த உடனே உங்களுக்கான விண்ணப்பம் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆகிறதுக்கு ஸ்டார்ட் ஆயிரும். அந்த அப்ளிகேஷனை வந்து டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து அவங்க சொல்லியிருக்கிற அந்த அட்ரஸ்க்கு வந்து உங்களுடைய சிக்னேச்சரோட வித் சிக்னேச்சரோட நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ கைஸ், இதுதான் நமக்கான நோட்டிஃபிகேஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்மனெண்ட்டான ஜாப் தான். இந்த வாய்ப்பை வந்து யாரும் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். So guys, thank you.